அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே சேலத்துக்கு வந்திருக்கேன். தரன் நேச்சுரல் ஸ்டோன் பார்க்குக்கு வந்திருக்கேன். இங்கே டைல்ஸ் எடுக்கலான்னு வந்தோம் டி செராமிக்ஸுக்கு. இது எல்லாமே இவங்களோட கடை தான். D ceramics, Dharan natural stone park, இது எல்லாமே. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேலத்தில் வந்து நம்ம நாமக்கல் ரோடும் உளுந்தூர்பேட்டையிலேருந்து வர பைபாஸும் சேர்கிற இடத்துல ஜங்ஷனில் பாலத்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு இதை காமிக்கிறேன். நம்ம என்ன எடுத்தோம், இங்கே என்ன விஷயங்கள் இருக்குது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பில்டிங்ஸ் காமிச்சிட்ருக்கோம், நிறைய வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி இந்த இதுலேருந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், கிரானைட்டில் ஸ்டெப்ஸு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு விஷயங்கள் இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தேன், இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இது வேறு விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையை பற்றியும் என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாலம் தான் நம்மளுக்கு வந்து அந்த நாமக்கல் ரோடு, உளுந்தூர்பேட்டை ரோடு எல்லாமே வந்து சேர்கிற இடம். இது வந்து பெங்களூர் பக்கம் போகிறதுக்கு இந்த பாலம். இந்த கடை பார்த்திங்கன்னா தெரியும், நேச்சுரல் ஸ்டோன் பார்க்கு தரனில். இதில் வந்து டைல்ஸ் கடை எல்லாமே இவங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு பெரிய குரூப்பாக இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ வந்து கிரானைட் கடையில் இருக்கும். நாங்கள் இங்கே வந்து கிச்சன் மேடைக்கும் ஸ்டெப்ஸுக்கும் கிரானைட் எடுக்க வந்தோம். அதை நான் எது எடுத்துன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் இது வந்து சிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டேன் ப்ரௌன்னு சொல்லுவோம். டேன் ப்ரௌன் வெரைட்டியில் வந்து சிங்கு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு ஃபுல் கல் எடுத்து அப்படியே குடஞ்சி இதெல்லாம் ஃபுல்லாக வெளில எடுத்துகிட்டு அப்படியே பாலிஷ் பண்ணிடுறாங்க. இதில் ஜாயிண்டே கிடையாது. இது முழு கல். இந்த ஒரு கல் சைஸுக்கு ஃபுல் கல் எடுத்து இதில் உள்ள தொட்டி சைஸை குடஞ்சி வெளில எடுத்துகிட்டு அப்படியே இது பண்ணிடுறாங்க. இதில் வந்து ஹோல்ஸ்ன்னு பார்த்தாலே இந்த வேஸ்ட் கப்ளிங் போடுறது மட்டும் தான். இதில் வேஸ்ட் கப்ளிங் போட்டு மூடிட்டோம்னா அவ்வளோதான். இது நாங்கள் ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஜெயங்கொண்டத்தில் நம்ம கிளைண்ட் ஒருத்தர் கூட இந்த கலர் பிளாக் கலர் மட்டும் அப்போ இருக்கும். இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சோம். இதில் நல்ல நிறைய சைஸில் பண்ணுறாங்க. இது பாருங்கள், நாலு அடிக்கு நாலு அடிக்கு ரெண்டு அடி, மூணு அடிக்கு ரெண்டு அடி, ரெண்டு அடிக்கு ரெண்டு, ஒன்றரைக்கு ரெண்டு, எல்லா சைஸ்லையுமே சிங்கு பண்ணுறாங்க. நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரே பீஸு இந்த ரெண்டு கலரில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க போல். சூப்பராக இருக்குது. இதுதாங்க வந்து இவங்களுடைய இது மாதிரி இன்னொரு யார்டும் இருக்குது, ஸ்டாக் வச்சுருக்காங்க. அங்கேயும் டிஸ்பிளே வச்சுருக்காங்க. ரெகுலர் ஸ்லாப்பு, ஒரு மீட்டர் ஸ்லாப்பு, கேங்ஸா ஸ்லாப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மெ மெயினாக நான் வந்து இந்த இந்த கல் அப்படிங்கிறத விடவும் இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் ஒரு இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவியாக அப்படியே கிடக்கும். ரெண்டுக்கு ஒன்றரை அந்த சைஸ் நான் கேட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு ஐநூறு அந்த மாதிரி சொன்னார். எடுக்கும்போது வந்து ஏதாவது நெகோசியேஷன் இருக்குமா என்னன்னு தெரில. அது நாங்கள் இப்போ எடுக்கலை. நாங்கள் எடுக்க வந்தது பார்த்திங்கன்னா காப்பி ஃப்ரௌன்னு எடுக்க வந்தோம். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த வெரைட்டி எடுக்க வந்தோம். இது அந்தளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில. கிரானைட் என்றைக்குமே நல்லா பளிச்சுன்னு இருக்கிற ஐட்டங்கிறதுனால இதுதான் நாங்கள் எடுத்த கல். சோல்டுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் ஒரு ரெண்டு கல் எடுத்தோம். மொத்தம் மூணு கல் எடுத்தோம். கிச்சன் மடைக்கு என்ட்ரன்ஸ் ஸ்டெப்புக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த வெளிச்சம் வந்து நல்லா கலர் அடிக்குது. டேன் ப்ரௌன் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் காஃபி கலரில் அந்த மாதிரி வரும்.
இதை நாங்கள் எடுத்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்னமெண்டல் ஐட்டம்ஸ் நிறையா பண்ணுறாங்க. இந்த அம்மிக்கல், ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸு கூட ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், சப்பாத்தி கட்டை இந்த மாதிரி செட்டாகவே வந்து வாஷ் பேஷனோட அப்படியே டேபிள் மாதிரி பண்ணுறாங்க. இது ஒரு வாஷ் பேஷன் அப்படியே நம்ம வந்து ரொம்ப தெக்கிட்டு இது பண்ண வேண்டியதில்லை, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் பெஞ்சு மாதிரி பண்ணியிருக்காங்க. இல்லை நிறைய டைப்பு சோஃபா டைப்பில் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. நமக்கு ஊரில் இதை வந்து கொடக்கல்னு சொல்லுவாங்க, அம்மிக்கல். இதெல்லாம் கூட இப்போல்லாம் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. டைனிங் டேபிள்ஸு பண்ணியிருக்காங்க. டைனிங் செட்டு ஃபுல் கிரானைட்டில் வந்து டைனிங் செட்டு பண்ணியிருக்காங்க. நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் வந்து கிரானைட்டில் நிறைய ஒர்க்கு பண்ணுவாங்க. இது பாருங்கள், இந்த வாஷ் பேஷன் மாதிரியே நிறைய டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த பவுல் மாதிரி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இது வந்து ஒரு பூஜைக்கு ஒரு யூனிட் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. துளசி மாடம் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது ஒர்க்கு. நம்ம கல் வாங்கி கொடுத்து கூட செய்ய சொன்னோம்னா இந்த அளவுக்கு நம்ம வேலை செய்கிறவங்க வந்து நிதானமாக செஞ்சு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி தரணும். இந்த இதெல்லாம் ஒன்று ஒன்றும் பாருங்கள், சூப்பராக அந்த மர வேலையில் செய்கிற மாதிரியே அழகாக செஞ்சுருக்காங்க துளசி மாடம். இந்த பக்கம் விளக்கு, இந்த பக்கம் விளக்கு வச்சுக்கலாம். இல்லை துளசி செடி வளர்த்துக்கலாம். இந்த துளசி மாடம் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப விரும்பி வைக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய டைப்பில் துளசி மாடம் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா இந்த ஸ்டெப்ஸு நம்ம ஏற்கனவே இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம். நிறைய விதமான மிக்சிங்கில் ஸ்டெப்ஸு, நோசிங்கு எப்படி பண்ணலாங்கிற ஐடியாஸ் இவங்களே கூட பண்ணிலாம் தராங்க போல இருக்குது. இது ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக இதை ஃபுல்லாகவே நம்ம அவங்கள வச்சுக்கிட்டே ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்து கூட ஒரு வீடியோ ஒன்று பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஏற்கனவே பண்ணியிருக்கேன், கேட்டிருக்கீங்க. இந்த இதில் வந்து நான் கடையோடைய அட்ரஸ்ஸு, அவங்களுடைய ஃபோன் நம்பர் ஆட் பண்ணுறேன். நான் இதை வந்து ப்ரொமோஷனாக பண்ணல, என்னுடைய பர்பஸை நான் வந்தேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் போன டைமும் பண்ணியிருந்தோம், இந்த டைமும் அதே மாதிரி தான் பண்ணுறோம். நிறைய விதமான மிக்சிங்காக ஒரு ஒரு ஸ்டோன் இந்த ஸ்டெப் எடுத்திங்கன்னா இது இந்த கலர்லேயே பாருங்கள், ரெண்டு கலரை மிக்ஸ் பண்ணி எத்தனை விதமாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே உள்ள ஒரு இந்த கல் ஒன்று, இது ஒன்று, இதெல்லாமே நேச்சுரலாக ஸ்டோன் தான், இது எதுவும் ஆர்டிஃபிஷியல் கிடையாது. எல்லாமே அழகாக கட் பண்ணி ஒட்டி நோசிங் பண்ணி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அருமையான ஸ்டெப்ஸு பாருங்கள். இது மாதிரிலாம் நம்ம வீட்டில் இருந்துன்னு எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லைங்களா? எல்லாருமே வந்து ஸ்டெப்ஸு இந்த மாதிரி பண்ணணும்னு நினைப்போம். இது என்ன கல் எல்லாமே எடுத்து பொறுமையாக செய்யணும். இதில் வந்து லேபர் சார்ஜஸ் எல்லாம் வரும். இது மாதிரி செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா இவங்கள்ட்ட சொன்னால் கூட செஞ்சு இந்த மாதிரி ரெடிமேடாக கூட கொடுக்குறாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் கூட லே பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பாருங்கள், இந்த கிராஸ் எல்லாம் அடித்து ரெண்டு ரெண்டு கலர் ரெண்டு கலர் எடுத்து நாலு பீஸாக வெட்டி இந்த மாதிரி ஜாயிண்ட் அடித்து இதை டபுள் பீஸ் ஒட்டி டபுள் பீஸு ட்ரிபிள் பீஸு, இதெல்லாம் வந்து ட்ரிபிள் பீஸுன்னு சொல்லுவோம். மேலே ஒரு கல், கீழே ஒரு கல், சென்டரில் ஒரு கல். அந்த சென்டரில் போடுறது இந்த கல் இதே மாதிரி போட்டு ஸ்டெப்ஸ் ஒர்க்கு இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் ஒர்க் தான். ரொம்ப அருமையாக ஒரு ஒரு விதம் ஒரு ஒரு விதம் எவ்வளோ ஸ்டெப்ஸ் பாருங்கள். நம்ம எவ்வளோ ஐடியாஸ் இதில் எடுத்துக்கலாம் தெரியுங்களா? நம்ம இன்ஜினியர்ஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுட்டு கூட நம்ம கிளைண்ட்டுக்கு நிறைய நம்ம கல்லை வாங்கி கூட இந்த மாதிரிலாம் செய்யலாம். இதில் வந்து நிறைய க்ரியேட்டிவிட்டி கூட நம்ம நம்ம யோசித்து இது மாதிரிலாம் பண்ணலாம். இதை பார்க்கும்போது நம்மளுக்கும் புது புது ஐடியாஸ் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஸ்டெப்ஸில் நம்ம மிக்சிங் பண்ணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இது நுணுக்கமாக செய்யக்கூடிய வேலை, டைம் எடுக்கும். கல் வாங்கணும், இந்த பித்தளை பிடிங்க, சில்வர் பிடிங்க நாங்கள் பண்ணியிருக்கோம். செங்குந்தபுரத்தில் கூட, ஜெயங்கொண்டத்தில், காமராஜ் அண்ணனுக்கு இங்கே ஐடியாஸ் பார்த்துட்டு போய் தான் நாங்கள் நிறையா ஸ்டெப்ஸ் எல்லாமே இந்த பித்தளை பிடிங்க, சில்வர் பிடிங்கெல்லாம் வச்சு பண்ணோம். இந்த மாதிரி படி பாருங்கள், நம்ம ஸ்டீலில் பண்ணுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பதில் இந்த மாதிரி இந்த இந்த ஸ்டீல் பண்ணி அது மேலே இந்த படியை உட்கார வச்சிடலாம். சர்க்கிள் ஸ்பைரல் படி மாதிரியே. அதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் எப்படி போடலான்ட்டு எத்தனை விதமான கல் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணலாம். இது வந்து நிறைய ஐடியாஸ் இவங்க இதில் நம்ம வரும்போது நம்மளுக்கு கிடச்சிது. இது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நம்ம வந்து இந்த டைம் நான் நிறைய டைம் வருவேன். இந்த டைம் கொஞ்சம் டைம் இருந்தது, சரி இதை ஒரு கவர் பண்ணுவோம். அந்த டைம் நம்ம பேசலை, வெறும் மியூசிக் மட்டும் தான் போட்டிருந்தோம். எல்லாமே எல்லாமே டபுள் கலர் வச்சு தான், டபுள் கலர் வச்சு எல்லாமே நேச்சுரலான ஸ்டோன் தான். இந்த சில்வர் சொன்னோம் பார்த்தீங்களா, சில்வர் இது வந்து சில்வர் பீ பீடிங்கு கடையில் வாங்கிட்டு நம்ம இது மாதிரி செய்யலாம். இது மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இந்த நம்ம இப்போ கரண்டில் கூட ஒரு ஆன்கோயிங் சைட்டில் பண்ணியிருக்கேன். அதையும் உங்களுக்கு நான் அந்த சைட்டுக்கு போகும்போது காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்று ஒன்று நம்ம வந்து அவங்கள நிறுத்திட்டு இதுக்கு என்ன காஸ்ட் ஆகும், இது என்ன காஸ்ட் ஆகும், இல்லை அது மெட்டீரியல் என்ன இருக்குது, எவ்வளோ லேபர் அதில் செலவாகுது, மொத்தம் ஒரு வீட்டுக்கு எத்தனை ஸ்டெப்பு, அதுக்கு என்ன செலவாகுங்கிற மாதிரியான டீட்டெயில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா நிறைய பேர் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வீடியோ கூட நம்ம எடுத்து போடலாம் கண்டிப்பாக. இதெல்லாம் பாருங்கள், டீ பாய் எல்லாம் பண்ணியிருக்காங்க. சார் சார் தான் வந்து நம்ம களத்தூர் சைட்டோடைய கிளைண்ட்டு வந்திருக்காங்க. கிரானைட்டு டைல்ஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். வேலை முடிஞ்சுது, டைல்ஸும் எடுத்துருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு ஒன்று எடுத்து போடுறேன். இது நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிரானைட்டு என்னென்ன ஒர்க்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத சாருக்கும் நேரில் கூப்பிட்டு வந்து காமிச்சேன். சாருமே இந்த வீடியோலாம் வீடியோவில் பார்த்துட்டு தான் நம்ம கூட பயணிக்க ஆரம்பிச்சார். இன்றைக்கி வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. சாருக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபினிஷிங் தேவையான மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் வந்து சும்மா சார்கிட்ட காமிச்சேன், இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே நாங்கள் எடுத்தது கிரானைட் தான் எடுத்தோம். ஆக்சுவலாக ஸ்டெப்புக்கும் கிச்சன் மேடை இந்த இடத்த மீதி எல்லாமே டைல்ஸ் எடுத்துருக்கோம். இந்த விஷயங்கள் வந்து நம்ம உங்களுக்கும் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சேன். இந்த விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு டீட்டெயில் வீடியோ என்ன சொல்லுங்கள், கண்டிப்பாக இன்னொரு நாள் தனியாக கூட வந்து எடுப்போம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு இந்த?
நல்லா இருக்குது சார். நல்ல நல்ல விதமான கடைக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. வெரைட்டியான டைல்ஸு, கிரானைட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அருமையாக இருந்துச்சு. எல்லாம் பிடிச்ச டிசைனுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கோம். ரேட்டும் நாமினலாக நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல.
சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றிங்க சார்.